வணக்கம் biggbossseason eight. So நாளைக்கு பயங்கர சம்பவம் இருக்குன்னு நினைக்கிறேங்க. ஸோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி எவிக்ட் ஆகி போனாங்கல்ல, ஸோ அவங்கள வந்து ஒரு ஆறு கண்டஸ்டன்ட் வந்து உள்ளே வராங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு நியூஸ் வந்திருக்கு. ஸோ மண்டே எபிசோடு அப்படிங்கிறதுனாலே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம captainship task, grocery task and nomination இதெல்லாமே நடக்கும். இதுதான் மண்டே எபிசோடு எப்போவுமே நடக்கிறது. ஸோ கேப்டன்ஷிப் டாஸ்க் வந்து இல்லை, ஆல்ரெடி உங்களுக்கு தெரியும். ஸோ வந்து கிராசரி டாஸ்க் நடக்கும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம நாமினேஷன் நடக்கும். நாமினேஷனில் வந்து டிடிஎஃப் வின் பண்ண ராயன் தவிர டாக் டா டாஸ்க் பீஸ் தவிர தவிர மித்த எல்லாருமே முத்து, தீபக், ஜாக், சவுண்ட், பவி, விஷால், அருண் எல்லாருமே வந்து நாமினேஷனில் இருக்காங்க அப்படிங்கிறது மாதிரி நியூஸ் வந்திருக்கு. ஸோ நாளைக்கு யார் யார் என்ட்ரி ஆகுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஃபேட்மேன் ரவீந்தர் அவர், வர்ஷினி, ரியா, அர்ணவ் வர்றாருங்க. ஐயோ அப்பா, அவர் போகும்போதே அதை அந்த இதை உடைக்க சொல்லுவாங்கள்ல, அதை உடைக்கும் போதே பயங்கரமாக தெருக்கி விட்டு போயிருந்தார். ஸோ வெளியே போயும் கூட டேய் சால்ரா கைஸ் அப்படிங்கிறது மாதிரி பயங்கரமாக பேசிட்டு போயிருந்தான் அந்த பையன். ஸோ உள்ளே வந்து என்னென்ன ரணகலம் பண்ண போகிறாங்கன்னு தெரில. ஸோ அடுத்து வந்து சுனிதா வராங்க. அடுத்து வந்து நம்ம தர்ஷா குப்தா. தர்ஷா குப்தா வரும்போது சத்யா இருந்திருந்தால் நல்லா இருந்திருக்கும். ஸோ அவங்க இந்த ஆறு பேர் நாளைக்கு உள்ளே வராங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்திருக்குங்க. ஸோ உள்ளே வந்து என்னென்ன சொல்ல போகிறாங்களோ தெரியலை. பல விதமான இன்புட் கொடுக்குறங்கிற பேரில் உள்ளே உள்ளவங்களை குழப்பி விட்டு கன்ஃபியூஸ் பண்ணி விட்டு எல்லாமே நடக்கும். பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. ஸோ நாமினேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா யார் இந்த வாரம் எவிக்ட் ஆகிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. அது அது மட்டும் இல்லாமல் பணப்பெட்டி வேறு இருக்கும் இதுக்கு இடையில. ஸோ பணப்பெட்டி எடுக்கிறதுக்கு போகிறதுக்கு அதிக வாய்ப்பு எனக்கு தெரிஞ்சு பவித்ரா, விஷால் ரெண்டு பேரில் யார் வேணாலும் எடுக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. ஸோ அதுக்கப்புறம் தீபக் கூட இந்த டிபெண்ட்ஸ், இந்த மணி எவ்வளோ வருதோ எவ்வளோ இன்க்ரீஸ் ஆகுதோ அதை பொறுத்து எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எவிக்ட் ஆகிறதுக்கு யார் வாய்ப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா Pavithra and Vishal, Jacqueline and Arun, இவங்களில் யார் வேணும், நாலு பேரில் யார் வேணாலும் எவிக்ட் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. So this is the last two வீக்ஸில் என்ன வேணாலும் நடக்கலாம். ட்விஸ்ட்டு விஜய் டிவி கூட யார் இருக்கணும் இருக்க வைக்கணும்னு நினைக்கிறாங்களோ இருக்க வச்சுடுவானுங்க. ஆல்ரெடி உங்களுக்கே தெரியும் லாஸ்ட் வீக் என்ன நடந்துச்சு அப்படின்னு. ஸோ இதில் அதுக்கு அடுத்த பேட்ச் யார் வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வெயிட் பண்ணுறது வந்து தர்சிகாவுக்கும் அன்சிதாவுக்கும் தாங்க. ஸோ அப்போதைக்கு விஷாலோட ஃபேஸ் எப்படி இருக்கும், அவங்க அன்சிதாவும் தர்சிகாவும் பார்த்துக்கிறது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரே ஆர்வமாக இருக்குது. ஏன்னா வெளியே வந்து கூட அன்சிதா தர்சிகா ரெண்டு பேருமே மீட் பண்ணதே இல்லை. தர்சிகா வந்து நம்ம ஜெஃப்ரியோட மீட் பண்ணியிருக்காங்க, ஒரு போஸ்ட் பார்த்தேன். பட் வந்து அன்சிதாவோட மீட் பண்ணது மாதிரி தெரியலை. ஆல்ரெடி கோல்டு வார் போயிட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ ஆல்ரெடி தர்சிகாவோட இன்டர்வியூவில் கொடுத்துருந்தேன், சொல்லியிருந்தாங்க நான் வந்து ஏமாந்துட்டேன் போல் இருக்குது அப்படிங்கிறது மாதிரி. ஸோ பார்க்கலாம் என்ன நடக்குது அப்படின்னு. ஸோ செகண்ட் பேஜில் வந்தால் அவங்களாம் வருவாங்க போல். தர்சிகா, நம்ம ஆனந்தி, அன்சிதா, சத்யா, ஜெஃப்ரி இவங்கெல்லாம் வந்து செகண்ட் பேஜில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ எனிவே பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுது அப்படின்னா கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும் எல்லாருக்கும். ஸோ உள்ளே ஏன்னா வெளியில் போனவங்க உள்ளே வரும்போது பயங்கர அவங்களுக்கே உள்ளே உள்ளவங்களுக்கு பயங்கரமாக இன்புட் கொடுப்பாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ என்ன இன்புட் கொடுக்குறாங்க, கன்ஃபியூஸ் பண்ணி விட்றாங்களா இல்லை மோட்டிவேட் பண்ணுறாங்களா அப்படிங்கிறத பார்ப்போம். சாச்சனாவும் வராங்கன்னு நினைக்கிறேன். ஸோ பார்க்கலாம், நாளைக்கு கன்ஃபார்ம் ஆனதுக்கப்புறம் தான் தெரியும் யார் யார் வராங்க அப்படின்னா. பட் நாளைக்கு வராங்க அப்படிங்கிறது கன்ஃபார்ம். பார்க்கலாம். See you.